லண்டனின் அந்த பனிக்கால காலை பொழுது பாரத பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. ஆனால் அங்கிருந்த நாளிதழ்களின் தலைப்புச் செய்திகள் அரசு நெறிமுறைகளைப் பற்றி பேசவில்லை. மாறாக கவுன் அணிந்து நேருவை வரவேற்ற அந்த பெண்ணை பற்றித்தான் பேசின. வீட்டின் உரிமையாளர் இல்லாத நேரத்தில் ஜவஹர்லால் நேரு அந்த பெண்ணின் வீட்டிற்குச் சென்றார் என்றால் யார் அவர்? இன்று காங்கிரசின் கருப்பு பக்கங்கள் தொடரின் முதல் அத்தியாயத்தில் பல தசாப்தங்களாக மக்களிடமிருந்து மறைக்கப்பட்ட அந்த உறவின் ரகசிய பக்கங்களை நாம் புரட்டப் போகிறோம். பிரபல எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் தனது Truth, Love and a Little Malice என்ற சுயசரிதையில் இந்த மர்மமான சந்திப்பை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உண்மை இன்னும் ஆழமானது. மவுண்ட் பேட்டனின் மகள் பமிலா ஹிக்ஸ் தனது டாட்டர் ஆஃப் எம்பையர் என்ற புத்தகத்தில் வரலாற்றின் மாண்பை சிதைக்கும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டுள்ளார். தனது தாய் எட்வினா மவுண்ட்பேட்டனுக்கும் ஜவஹர்லால் நேருவுக்கும் இடையிலான உறவு மிகவும் நெருக்கமானது என்றும் அதை லார்ட் மவுண்ட்பேட்டனே அங்கீகரித்தார் என்றும் பமிலா அதில் குறிப்பிட்டுள்ளார். சற்று சிந்தித்துப் பாருங்கள். நாடு பிரிவினை தீயில் எரிந்து கொண்டிருந்த போது, லட்சக்கணக்கான மக்கள் வீடிழந்து தவித்தபோது, அதிகாரத்தின் நடைபாதைகளில் ஒரு இன்பக்காதல் தகித்துக் கொண்டிருந்தது. அதன் தாக்கம் சுதந்திரத்திற்கு பிறகும் எதிரொலித்தது. மற்றொரு அவமானகரமான சம்பவம் எம்ஜே அக்பரின் Nehru the making of India புத்தகத்தில் பதிவாகியுள்ளது. 1952ஆம் ஆண்டு நைனித்தாலில் நேரு தங்கியிருந்தார். கவர்னர் சர் ஹோமி மோடியின் மகன் ரூசி மோடி நேருவை இரவு உணவிற்கு அழைப்பதற்காக அவரது அறைக்குச் சென்றபோது அதிர்ச்சியில் உறைந்து போனார். கதவு திறக்கப்பட்டபோது அவர் கண்ட காட்சி, எட்வினா மவுண்ட்பேட்டன் நேருவின் அரவணைப்பில் இருந்தார். வறுமையில் வாடும் ஒரு தேசத்தின் பிரதமர் தனிமையில் மற்றொருவரின் மனைவியுடன் எத்தகைய கேளிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்? இது வெறும் சாதாரண காதல் கதையல்ல. அந்த கால அதிகார வர்க்கத்தின் ஆடம்பரத்திற்கு இதுவே சாட்சி. ஆனால் எட்வினாவின் கடந்த காலம் இதைவிடவும் வியப்பானது. மவுண்ட் பேட்டனுடனான அவரது திறந்த திருமண், ஓபன் மேரேஜ் ஒப்பந்தம் என்ன? நேரு எவ்வாறு கண்ணியத்தின் எல்லைகளை கடந்தார்? அடுத்த பாகத்தில் காண்போம்.